அண்ணே இன்னைக்கு கொதிக்க கொதிக்க சும்மா சுட சுட அப்படியே எடுத்து வச்சாங்க பார்க்கணும்.
என்னப்பா அதிமுக பொதுக்குழு கூட்டத்துக்கு போயிருந்தியா, அந்த தீர்மானத்தை சொல்றியா?
தீர்மானம் அது ஒரு பக்கம் இருக்கட்டும்னே.
ஆ
Biryani, mutton biryani, chicken sixty five, வஞ்சரம் ஃப்ரை, அப்புறம் பிரெட் அல்வா, எவ்வளவு விஷயம் வச்சாங்க.
ஏன்பா தீர்மானத்தை இருபத்தாறு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க, எவ்வளவு பெரிய தீர்மானம், அதை பத்தி பேசணும்னு பார்த்தா நீ மட்டன் பிரியாணி இருக்கியப்பா.
அதெல்லாம் அதெல்லாம் சரிண்ணே, அந்த தீர்மானத்தை தான் திமுகவே வரவேற்குதே.
திமுக பாத்துங்க, திமுக அமைச்சர் ஒருத்தர் அதிமுக தீர்மானத்தை வரவேற்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அவர் எதனால வரவேற்கிறேன்னு சொன்னாரு, அதிமுக அப்படி அந்த பொதுக்குழு கூட்டத்துல அப்படி என்னெல்லாம் தீர்மானம் நிறைவேற்றினாங்க அப்படின்றதான் இந்த சொல்ல நம்ம பார்க்க போறோம்.
முதல் அஞ்சல் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அதிமுக வந்து இருபத்தாறு தீர்மானங்களை தங்களுடைய பொதுக்குழுல வந்து நிறைவேற்றிருக்காங்க. மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் அழுத்தம் கொடுத்திருக்காங்க. இருந்தாலும் மாநில அமைச்சர் ஏவா வேலு வந்து ஒரு தீர்மானத்தை ஆதரிச்சிருக்காரு.
ஆமாங்க, என்னன்னு பாத்தீங்கன்னா திருக்குறளை தேசிய நூலா அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக வந்து அந்த திட்டத்தை தீர்மானமா கொண்டு வந்திருக்காங்க. அதை வந்து நான் ஆதரிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா திருக்குறளை தாங்க, அந்த உரையெழு தாங்க எங்க ஐயா இவ்வளவு பெரிய ஆளா வந்தாரு, அதனால திருக்குறள் நீங்க தேசிய நூலா அறிவிச்சீங்கன்னா அது உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைய விஷயம் தான், அதை நாங்க செஞ்சான்னா நீங்க செஞ்சான்னா வரவேற்கத்தக்க விஷயம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர் என்ன சொல்றாருன்னா, திமுக வந்து இரு மாப்போட இருநூறு வெல்லம்னு சொல்றாங்க, அவங்க பகல் கனவு காண்டுகிட்டு இருக்காங்க, அதெல்லாம் வந்து ஒரு நாளும் நடக்காதா அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர் சொல்றதுக்கு திமுகவுடைய அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி என்ன சொல்றாருன்னா, இட்டுக்கட்டிய பொய்களை எழுதி நிரப்பி அதை வந்து தீர்மானமா போட்டிருக்கிற எடப்பாடி பழனிசாமி அவர்கள், பொதுக்குழு கூட்டம் நம்ம கூட்டிட்டோம், ஆனா நம்ம அங்க என்ன பேசுன்னு தெரியல, வேற வழி இல்லாம திமுக அவங்க பேசிட்டு இருக்காருங்க அப்படின்னு அவர் விமர்சனம் பண்ணியிருக்காருங்க.
ஆமா, ரொம்ப நாளுக்கு அப்புறம், நீண்ட நாளுக்கு அப்புறம் வந்து அதிமுக பொதுக்குழு வந்து கூட்டப்பட்டது. அதன் பின்பு இவ்வளவு விமர்சனங்கள் இருக்கு. திமுக வந்து ஆதரிக்கவும் செய்யறாங்க, எதிர்க்கவும் செய்யறாங்க. அப்படி எடப்பாடி பழனிசாமி வந்து இருபத்தாறு தீர்மானங்களை வந்து அங்க நிறைவேற்றிருக்காங்க. அதுல முக்கியமான தீர்மானங்கள்லாம் வந்து நிறைய இருக்குது. என்னென்ன சொல்லி பாத்தீங்கன்னா, தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாத திமுக அரசு கண்டனம் அப்படின்னு சொல்லி ஒரு பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. இதைத்தான் தமிழ்நாடு முழுக்க வந்து கண்டனம் தெரிவிச்சுட்டு இருக்காங்க. இதை தீர்மானமா வேற நிறைவேற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் டங்ஸ்டன் சுரங்கத்தை ஆரம்பத்திலே தடுக்க தவறிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு கண்டனம் சொல்லியிருக்காங்க. இதுவும் வந்து தமிழ்நாடு முழுக்க கண்டனம் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கங்க நடக்கிற செய்தியெல்லாம் கூட்டு வச்சு இவங்க வந்து தீர்மானமா நிறைவேற்றிட்டு இருக்காங்க. இதுலேயே வந்து முக்கிய செய்தி என்ன சொல்லணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சன் நியூஸ் வந்து இதை போட்டு என்ன உருட்டிக்கிட்டு இருக்காங்கன்னா, தம்பிதுரை அவர்கள் வந்து நாடாளுமன்றத்துல வந்து டங்ஸ்டன் சுரங்கத்தை வந்து ஆதரிச்சு பேசினாரு அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து இதோட ஒட்டி வந்து போட்டுட்டு இருக்காங்க.
ம்
அதுக்கப்புறம் அண்ணன் முன்னாடியே சொன்ன மாதிரி திருக்குறள் தேசிய நூலாக்குற தீர்மானத்தை வந்து நிறைவேற்றிருக்காங்க. இதை வந்து திமுக வந்து வரவேற்றிருக்கு. அது மட்டும் இல்லாம வந்து இன்னும் நிறைய தீர்மானங்கள்லாம் போட்டிருக்காங்க. முக்கியம் முக்கியமான தீர்மானம் ஒண்ணு இருக்குங்க இதுல.
போதும் போதும். ம் ம்
மத்திய அரசு இயற்றும் சட்டங்கள்ல இந்தி பெயரே இருக்கு, அதை வைக்கிற தவிர்த்துட்டு ஆங்கிலத்திலும் பெயர் வைக்கிறதுக்கான நடைமுறையை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க. இது ஒரு முக்கிய தீர்மானமா பார்க்கப்படுது. அதிமுக இவ்வளவு தீர்மானம் போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து மத்திய அரசும் மாநில அரசும் வந்து ஏத்துக்குருவாங்களா ஏத்துக்கிற மாட்டாங்களா நமக்கு தெரியல. அது மட்டும் இல்லாம வந்து இந்த தடவை வந்து பெரிய கூட்டணி அமைக்க போறோம், மிகப்பெரிய கூட்டணி அமைக்க போறோம், நம்மளுடைய தொண்டர்கள் வந்து வேண்டுதலுக்கிணங்க இந்த கூட்டணி அமைக்கிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கோட்டையில் நம்ம தான் கொடியேற்றோம்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லிட்டு இன்னொன்னு கேட்டாரு, இப்படித்தானே போன எலெக்ஷன் சொன்னீங்க, நடந்துச்சா அப்படின்னு நீங்களே கேட்பீங்க, இந்த முறை அது நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அவருக்கே தெரியுது போன எலெக்ஷன்ல வந்து என்ன ஆச்சு, இந்த எலெக்ஷன்ல என்ன ஆக போகுதுன்ட்டு. ஆனா பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.
இரண்டாவது அஞ்சலன்னு பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் இன்றைக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து முதலமைச்சர் ஆனா ஒரு சொட்டு தண்ணி கூட இங்க தமிழ்நாட்டில் தேங்க விட மாட்டேன். அப்படி மீறி தமிழ்நாட்டு தண்ணி தேங்குனுச்சுன்னா நான் வந்து நானே ராஜினாமா பண்ணிட்டு எனக்கு முதலமைச்சர் இருக்க தகுதி கிடையாது, என்ன மன்னிச்சிருங்கன்ட்டு நான் போயிருவேன். ஆனா இன்னைக்கு இருக்க அரசு அப்படியா இருக்குது, மழைநீர் ஓடுறதுக்கு வந்து வழி கிடையாது, ஆனா நீங்க மெட்ரோ திட்டத்தை செயல்படுத்துறீங்க அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருக்காருங்க.
பத்திரிகையாளர் சந்திப்புல சீமான் அவர்கள்ட்ட வந்து பல கேள்விகள் வைக்கப்பட்டுச்சு. அதுல முக்கியமான கேள்வியா வந்து வடகிழக்கு பருவமழையின் போது வந்து அரசு வந்து தோய்வா செயல்படுதுன்னு சொல்லி கண்டனங்கள் அது தாவாக்கா கட்சி தலைவர் வேல்முருகன் அவர்கள் வந்து இப்படி குற்றம் சாட்டுறாரு, கூட்டணியிலே இருந்தாலும் இப்படி குற்றம் சாட்டுறாருன்னு சொல்லி அவர்கிட்ட வந்து கேள்வி கேட்டாங்க.
ம்
ஆமா, என்னுடைய ரத்தம் சொன்னது உண்மைதான், இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. அதாவது இவங்க வந்து சென்னையை மட்டும் மையப்படுத்தி இந்த அரசு வேலை பார்க்குதுன்னு எல்லாம் வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ஆனா கிடையாது, சென்னையும் இவங்க வேலை பார்க்கல. நாலாயிரம் கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் போட்டு வேலை பார்த்தேன்னு சொல்றாங்க. வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி இருந்தா சென்னைக்கான வடிகால் வாரியம் திட்டத்தை வந்து சரியா பயன்படுத்த முடியும். ஆனா பயன்படுத்தல அரசு, அதாவது செயல்படுத்தல. என்னிடம் ஆட்சி வந்தா நான் வந்து செயல்படுத்துவேன், தண்ணி தேங்குனுச்சுன்னா நான் கையெழுத்து போட்டுட்டு இறங்கி வீட்டுக்கு போயிருவேன் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம மெட்ரோ நாங்க கேட்டோமா, மெட்ரோக்கு வந்து நீங்க குழி தோண்டுறீங்க, குழி தோண்டி வண்டி விடுறீங்க. ஆனா நாங்க என்ன கேட்கிறோம், குழி தோண்டி தண்ணி விடுறதுக்கான பாதையை கேட்கிறோம், அதையும் இந்த அரசு செய்யல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தையும் வந்து கடுமையா அந்த பிரஸ் மீட்ல வந்து எதிர்த்து பேசியிருந்தாரு. ஆவேசமாகவும் சீமான் அவர்கள் வந்து இன்னைக்கு பேசியிருந்தாரு.
ஆமாங்க. அதற்கு அப்புறம் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டோட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எத்தனையோ வெளிநாட்டு பயணம்லாம் போறாருங்க முதலீட்டுலாம் ஈர்ப்பதற்காக. ஆனா அப்படி போறவரு அமெரிக்கா போறாரு, ஜப்பான் போறாரு, அரபு நாடு போறாரு. அந்த நாடுகள் எல்லாம் மழைநீர் வந்து போறதுக்கு எப்படி வழிகள் இருக்குன்னு அவர் பார்க்கலையா? அதை பார்த்துட்டு ஏன் இங்க செயல்படுத்த மாட்டேங்கிறாரு அப்படின்ற கேள்வி முன்வைக்கிறாரு. பள்ளிக்கரணை, வேளச்சேரி இது போன்ற நிறைய பகுதிகள்லாம் வந்து நீர் நிறைந்த பகுதிங்க. அதெல்லாம் வந்து ஏரி குளங்கள் இருந்த பகுதி. அந்த பகுதியில் என்ன பண்றாங்கன்னா குப்பை மேடுகள் தேங்க வச்சிருக்காங்க. தண்ணி போகிறது சரியான வழி கிடையாதுங்க. அதனாலதான் வந்து இவ்வளவு தண்ணி தேங்குது அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாம மதுரையில் இருக்கக்கூடிய உயர்நீதிமன்ற கிளையே இருக்கக்கூடிய இடமே அதுவே வந்து ஒரு ஏரியில தான் கட்டப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லாம திருவள்ளுவர் நீதிமன்றம் அப்படிதான் கட்டப்பட்டிருக்கு. சென்னையில எத்தனை நீதிமன்றம் கட்டப்பட்டிருக்குங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா வள்ளுவர் கோட்டம் இருக்கிற இடம் திருவள்ளுவருக்காக கட்டப்பட்டு சொல்றாங்க. ஆனாலும் கூட அதுவே ஒரு ஏரி மேலதான் கட்டப்பட்டிருக்கு. இதெல்லாம் இப்படி பண்ணிட்டு நீங்க தண்ணி ஓடலைன்னா அது எப்படிங்க ஓடும்? தண்ணி ஓடுறதுக்கு வழியே இருந்தா தானே அது ஓடும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க.
அடுத்த அஞ்சல் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கடந்த ஆறாம் தேதி வந்து ஒரு புத்தக வெளியீட்டு விழா நடந்துச்சு, எல்லாருக்குமே தெரியும். அதன் மூலம் வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்களை சுத்தி பல சர்ச்சைகள் எழுந்துச்சு. அதன் மூடா வந்து அவர் வந்து விசிகாவிலிருந்து இடைநீக்கம் பண்ண செய்யப்பட்டார். அந்த இடைநீக்கத்தை தொடர்ந்து வந்து ஒரு இரண்டு சேனல்களை வந்து நேர்காணல் கொடுத்திருக்காரு. அப்பயும் வந்து அவர் வந்து அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்கார், திமுக தான் வந்து எங்களுக்கு அழுத்தம் கொடுத்துச்சு, விசிகா தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து அங்க போகக்கூடாதுன்னு அவங்க தான் சொன்னாங்க, முக்கியமா அமைச்சர் ஏவாவேலு தான் சொல்லியிருந்தாருன்னு சொல்லி பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லியிருந்தாரு. அதனை தொடர்ந்து இன்று நடந்த ஒரு பிரஸ் மீட்ல வந்து திருமாவளவன் அவர்கள் பேசியிருக்காரு. அவர் ஏதோ ஒரு அஜெண்டாவோட செயல்படுறாரு அப்படின்னு சொல்லி ஆதவ் அர்ஜுன் மீது வந்து ஒரு குற்றம் சாட்டியிருக்காரு.
ஆமாங்க. இன்றைக்கு செய்தியாளர் சந்திப்புல பேசின திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஒரு திட்டத்தோட செயல்படுற மாதிரி தாங்க தெரியுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா கட்சியிலேருந்து ஆறு மாத காலம் அவர் இடைநீக்கம் தான் பண்ணியிருக்கோம். ஒரே அடியா நாங்கள் கட்சி விட்டு அவர் தூக்கி போடல. அப்படி இருக்கும்போது அவர் அமைதியா இருந்தா கூட நாங்கள் மறுபடியும் சேர்த்துக்க வாய்ப்பு இருக்குது. ஆனா அவர் அமைதியா இல்லாம கட்சியை பத்தி தவறான ஒரு கருத்துக்களை போயிட்டு மெயின் ஸ்ட்ரீம் மீடியால உட்காந்து பேசுறாரு. இதை எப்படி நாங்கள் ஏத்துக்க முடியும்? நான் வந்து சொந்தமா முடிவெடுக்கக்கூடியவன், இருபத்தைந்து ஆண்டு காலம் நான் வந்து அரசியல் களத்துல நிக்கிறேன், கிட்டத்தட்ட வாக்கு அரசியல நான் நிக்கிறேன். அப்படிப்பட்ட என்ன திமுக கொடுத்த அழுத்தத்தினால தான் நான் வரலன்னு சொல்றாருங்க. இது எப்படி நான் ஏத்துக்க முடியும்? திமுக எனக்கு அழுத்தமும் கொடுக்கல, நான் அதனால வராமையும் போகல. ஏற்கனவே நான் வந்து இந்த புத்தக திறப்பு விழாவுக்கு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். விஜய் அவர்கள் மாநாடு முடிந்த பின்பு ஓரிரு நாட்களே நான் சொல்லிட்டேங்க, நான் இந்த கூட்டத்துக்கு நான் வரமாட்டேன் அப்படின்னு விகடன் கிட்ட நான் வந்து தெரிவிச்சிட்டேன். அப்படி இருக்கும்போது இவர் இந்த மாதிரி என் மீது பொய்யான குற்றச்சாட்டு அடுக்கிறாரு, இதை வந்து நான் ஏற்றுக்க முடியாது. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஒரு நோக்கத்தோட தான் செயல்படுறாரு அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. நம்ம கிட்டே நிறைய பேர் பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, ஆதவ் அர்ஜுனா அவர்களை திமுக தான் வந்து விசிகாவுல அனுப்புனாங்க, விசிகாவையே வந்து ஆதவ் அர்ஜுனா கைப்பற்றின வேலையெல்லாம் அவர் பார்க்க வைக்கிறாங்கன்ற மாதிரி தகவல்லாம் வெளியாகுது. ஆனா அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியலங்க. நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது எங்க உண்மையா இருக்குமோன்னு நமக்கே சந்தேகம் வருதுங்க.
அது மட்டும் இல்ல, திமுக தான் விசிகாக்குள்ள அனுப்புனாங்கன்னு சொல்லி ஒரு தகவல் இருந்தாலும் இப்ப விசிகால இருந்து விஜய் அவர்கள்ட்ட வந்து ஆதவ் அர்ஜுனா அனுப்புறதுக்கான வேலையை வந்து திமுக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆதவ் அர்ஜுனா அப்படிங்கிறவர் திமுகல தான் கடந்த ஒன்பது ஆண்டு காலமா வந்து பணியாற்றிட்டு இருந்தாரு. அதாவது அங்க வந்து வேலை பார்த்துட்டு இருந்தாரு கட்சிக்கு பின்னாடி இருந்து. அப்படி இருக்கும்போது திடீர்னு இவர் எப்படி விசிகாக்கு வந்தாரு, விசிகால எப்படி ஒரு துணை பொதுச் செயலாளர் ஆனாரு, இப்ப திடீர்னு இவ்வளவு பரபரப்புகள் மத்தியில எப்படி வெளியே போனாரு, அடுத்து விஜய் அவர்களோட எப்படி நெருக்கம், இதற்கு பின்னாடி எல்லாமே வந்து திமுக தான் இருக்குது அப்படிங்கிறது குற்றச்சாட்டா இருக்கு. எது உண்மையோ பொய்யோன்னு தெரியல. அது மட்டும் இல்லாம திருமாவளவன் வந்து இன்னொன்னே அழுத்தம் திருத்தமா சொல்லியிருந்தாரு, ஆறு மாதத்துக்கு அப்புறம் வந்து நீங்க இந்த கட்சியில சேர்ந்து பணியாற்றணும்னு நினைச்சீங்கன்னா அமைதியா இருக்க வேண்டும், எதுவும் பேச வேண்டாம்னு சொல்லியிருக்காரு. ஆதவ் அர்ஜுனா மீண்டும் வந்து விசிகால இணைவாரா, இல்ல விஜய் கூட இணைவாரா, இல்ல அவரோட தாய் கழகமான திமுகவுக்கே திரும்புவாராங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.
ஆறு மாசம் கழிச்சு தான் நமக்கு தெரியுங்க. அடுத்த அஞ்சலன்னு பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா இந்தியாவில் இந்த நடப்பாண்டுல மட்டுமே கிட்டத்தட்ட இருநூத்தி இருபத்தி மூணு லட்சம் கோடி யூபிஐ டிரான்சாக்ஷன் வந்து பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்தியாவில் மட்டும் இந்த ஓராண்டுகளங்க எல்லாத்துக்குமே யூபிஐ அப்படி யூபிஐ அப்படின்னு இந்த வருடம் மட்டுமே கிட்டத்தட்ட இவ்வளோ வந்து அமௌண்ட்டுங்கிறது யூபிஐ பண்ணிருக்காங்க.
இந்த யூபிஐ பரிவர்த்தனை அப்படிங்கிறது நம்ம அன்றாட வாழ்க்கையில ஒரு முக்கியமான விஷயமாயிருச்சு. இது வந்து கடந்த ஏப்ரல் பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வந்து இது அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. முதன்மையான செய்தி என்ன பார்த்தீங்கன்னா, இதை அறி ஆரம்பிச்சு வச்சதே இந்தியா தான். இந்தியாவுடைய National Payment Corporation of India அப்படிங்கிற ஒரு கம்பெனி தான் வந்து இதை டெவலப் பண்ணாங்க. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தான் இதை வந்து ஆதரிச்சு இதை வந்து இந்தியா முழுக்க ஸ்ப்ரெட் பண்ணாங்க. அப்போ தான் நம்மள ஜி வந்து சொன்னாரு, digital India, digital India, digital India, புதிய இந்தியா பிறந்து விட்டது அப்படின்னு சொல்லி நம்மளுடைய மோடிஜி அவர்கள் வந்து பேரெல்லாம் வச்சிருந்தாரு. அந்த காலகட்டத்தில் தான் இந்த பரிவர்த்தனை சிஸ்டமான யூபிஐ வந்து இன்ட்ரடியூஸ் செய்யப்பட்டது. அதன் பின்பு வந்து இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடந்த எட்டு ஆண்டுகளா இது வந்து புழக்கத்துல இருந்துட்டு தான் இருக்கு. இப்போ வந்து இருநூத்தி இருபத்தி மூணு லட்சம் கோடி ரூபாய்க்கு வந்து இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஆண்டுல மட்டுமே டிரான்சாக்ஷன் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. இது வளர்ச்சி வளர்ச்சின்னு சில பேர் சொல்லுவாங்க. ஆனா இதன் மூலம் வந்து நம்ம கேட்ட சில பேர்ட்டெல்லாம் விசாரிக்கும் போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அக்கௌண்ட்ல எவ்வளவு இருக்குன்னே தெரியலங்க, சும்மா ஸ்கேன் பண்ணிட்டே இருக்கும், அது பாட்டுக்கு அமௌண்ட் போய்கிட்டே இருக்கு. ஒரு கட்டத்துல அது குறைஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது, ஐயோ நம்மள்ட்ட எல்லாம் காசெல்லாம் காலியாயிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது அப்பாற்பட்டு பணம் இல்லாத ஒரு பரிவர்த்தனை வந்து எவ்வளவு நல்லது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஒருவேளை இது வந்து எதிர்காலத்துல இதுக்கான பாதகமான விலைகள்லாம் நடக்கலாம். ஒருவேளை பணம் இல்லாதனால வந்து யூபிஐ பேமெண்ட் இப்ப நம்ம ஊர்ல எல்லாம் இன்டர்நெட் திடீர்னு கிடைக்காது, அப்படி கிடைக்காதட்ட இதெல்லாம் எப்படி பண்ண போறாங்கன்னு தெரியல. ஆனா மொத்தத்துல இந்த ஆண்டுல மட்டும் இருநூத்தி இருபத்தி மூணு லட்சம் கோடி ரூபாய் வந்து இந்த யூபிஐல வந்து டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு.
ஆமாங்க, இந்த யூபிஐ வராதுக்கு முன்னாடி நம்ம எல்லாருமே கையில தான் பணம் வச்சிருப்போம். எல்லா பொருட்களையும் நம்ம கையில உள்ள காசு கொடுத்தா நம்ம வாங்குவோம். அப்பெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா பார்த்து செலவு பண்ணுவோம். ஆனா என்னைக்கு இந்த யூபிஐ வந்ததோ டேரக்டா அக்கௌண்ட் டு அக்கௌண்ட் நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது எவ்வளவு பணம் இருக்கு எவ்வளவு போகும் தெரியாம கணக்கு வழக்கு எல்லாம் நம்ம செலவு பண்ண ஆரம்பிக்கிறோம். கிட்டத்தட்ட நம்ம செலவு மட்டும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபது மடங்கு வந்து உயர்ந்திருக்கு எல்லாருடைய செலவுமே. அந்த அளவுக்கு நம்ம இந்த யூபிஐ பயன்படுத்தி நம்ம மணி டிரான்ஸ்ஃபர் அதிகமாக பண்ண ஆரம்பிக்கிறோம். இது வந்து நாடை வளர்ச்சிக்கு கொண்டு போதோ இல்லையா, மக்களை கண்டிப்பா வீழ்ச்சிக்கு தான் கொண்டு போகுது. ஏன்னா அவங்களுடைய செலவுகளின் தேவை வந்து அதிகமாகுது, பண செலவு வந்து ரொம்ப அதிகமாகுதுங்க. வருங்காலத்துல எல்லாமே டிஜிட்டல் இந்தியான்ற மாதிரி எல்லாமே யூபிஐ டிரான்சாக்ஷன் தான் போகும் போல இருக்கு. இப்பயே ஒரு பெட்டி கடையில தொடங்கி டீ கடையில இருந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் வரைக்கும் எல்லா இடங்கள்லயுமே இந்த யூபிஐ தாங்க பயன்படுத்தப்படுது. பேருந்துகளை கூட பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அந்த அளவுக்கு போயிட்டு இருக்குங்க இப்ப டிஜிட்டல் இந்தியா.
அடுத்த அஞ்சலி என்ன சொல்லி பாத்தீங்கன்னா, பாமகவோட நிறுவன தலைவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து கடவுளிடம் இரண்டு வரம் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு புத்தக வெளியீட்டு விழால வந்து பேசியிருக்காரு.
ஆமாங்க, என்ன வரன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சொட்டு மது இல்லாத தமிழ்நாடும் ஒரு சொட்டு நீர் கூட கடல்ல போய் தேங்காத அளவுக்கு மழை நீர் ஃபுல்லாக சேகரிக்கணும். இந்த ரெண்டு திட்டம் மட்டும் தமிழ்நாட்டில் இருந்துச்சுன்னா அது போதுங்க. அதுதாங்க எனக்கு சாகாத வரன், அதுதாங்க அந்த ரெண்டு வாரம் தாங்க எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. தமிழ்நாட்டில் உண்மையிலே மது விற்பனையில நிறைய வந்து வியாபாரங்கள் வந்து நடந்துகிட்டு தான் இருக்குது. இன்னமும் அதை வந்து செவி சாய்க்காம இந்த அரசு வந்து மது விற்பனை அதிகப்படியாக்குறதுக்கான வேலையை தான் செய்யறாங்களே தவிர அதை குறைக்கிறதுக்கான வேலையை செய்ய கிடையாதுங்க. அதற்கு பாமக நிறைய போராட்டம் முன்னெடுக்கிறாங்க, நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இது ஒரு வரமா இருக்கும்போது இன்னொரு வரம் என்னன்னு பாத்தீங்கன்னா நீர் வந்து ஒரு சொட்டு நீர் கூட மழை தண்ணீர் வந்து கடல்ல போய் சேகரிக்க கூடாதுங்க. கடல்ல போய் சேர்றதுனால நமக்கும் தண்ணீர் இல்லாம போகும், வருங்காலம் நம்ம பிள்ளைகளுக்கு தண்ணீர் இல்லாம போயிடும். அதனால அந்த மழை நீர்களும் சரி வரக்கூடிய நீர்களும் சரி எல்லாமே வந்து நம்ம சேகரிச்சு நம்ம வாழணும், அதை போய் கடல்ல கலக்காத அளவுக்கு நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க.
ஆமா, ராமதாஸ் அவர்கள் சொன்ன மாதிரி ஒரு சொட்டு மது இல்லாத தமிழ்நாடுன்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து சொல்லியிருக்காரு, முப்பத்தாறாயிரம் கோடி ரூபாய் வந்து மது விற்பனையில வந்து தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு, இதை வந்து அரசு உடனே வந்து படிப்படியா குறைக்கணும், மது இல்லாத தமிழ்நாட்டை உருவாக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இவங்க தான் போ சென்ற முறை ஆட்சியில இருந்தாங்க, நமக்கு தெரியும். அப்ப எதுவுமே செய்யல. கேட்டா படிப்படியா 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 நாங்க குறைச்சோம்னு சொல்லுவாங்க. ரெண்டு அரசுமே மது விலக்குக்கு என்ன செஞ்சாங்க, என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் நான் அண்ணன் வேற இப்ப தான் மாநாடுலாம் நடத்தி முடிச்சிருக்கேன், மது ஒழிப்பு மாநாடு, அதோட ரிஃப்ளெக்ஷன் இருக்கும், பார்ப்போம்.
அடுத்த அஞ்சு பாத்தீங்கன்னா தெலுங்கானா இருக்கக்கூடிய பாஜக ஒரு எம்பி அவர் என்ன பண்ணிருக்காருன்னா கட்சியிலேருந்து வந்திருக்க நிதியை ரொம்ப பத்திரமா நல்லது செஞ்சிருக்காருங்க.
ஆமா, நல்லது எங்க செஞ்சிருக்காருன்னா சமூகத்து செயல அவரோட சமூகத்துக்கு அவருக்கு செஞ்சிருக்காரு. என்ன செஞ்சிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, எம்பிக்கான தொகுதி வளர்ச்சி நிதி வந்து ரெண்டு புள்ளி அஞ்சு கோடி ரூபா வந்துச்சுங்க, அரசு கொடுத்துச்சு. எனக்கு தொகுதியில வந்து வீடே இல்லைங்க, அதனால நான் ஒரு வீடு கட்டிக்கிட்டேன். ஏன்னா நான் அந்த தொகுதியில தான் இருக்கேன், என் குடும்பம் வளர்ச்சி அடைஞ்சா தான் தொகுதி வளர்ச்சி அடையும், தொகுதி வளர்ச்சி அடைஞ்சா தான் நாடு வளர்ச்சி அடையும்.
ம்
ஒரு கோட்பாடு இருக்குல்ல, தனி மனிதனின் வளர்ச்சியே வந்து நாட்டோட வளர்ச்சி அப்படிங்கிறத ஆழ்ந்து உள்வாங்கியிருக்காரு. அது அப்ப அதனால வந்து வீடு கட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒரு பாதி எடுத்து தன்னோட மகனோட படிப்பு செலவுக்காகவும் சேர்த்து வச்சிருக்காரு இவர். அது மட்டும் இல்லாம ஒரு பாதி பணத்தை எடுத்து வச்சு தன்னோட மகனோட படிப்பு செலவுக்கும் சேர்த்து வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இன்னும் வந்து ரொம்ப வெளிப்படையா என்ன பேசியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, நானாவது மீதி தொகை இருந்துச்சு கொஞ்சம், அதை வந்து தொகுதிக்காண்டி செலவு பண்ணிட்டேன். நம்மளுடைய மத்த எம்பிகள் வந்து ஒரு ரூபா கூட தொகுதி கொடுக்கறது கிடையாது.
நம்ம கட்சியில நம்ம கட்சியில
எல்லா ஆஹ் நம்ம கட்சியில பாஜகவோட எம்பிக்கள் வந்து யாரும் வந்து ஒரு ரூபா கூட கொடுக்கறது கிடையாது, எல்லாத்தையுமே அவங்களே சாப்பிட்றாங்கன்னு சொல்லியிருக்காரு. இப்படி பேசினவர் யாருன்னு தெரியுமா? தெலுங்கானா மாநிலத்தில் உள்ள அலியாபாத் தொகுதியில் உள்ள பாஜக எம்பி சோயம் பாபு அவர்கள் தான் இப்படி பேசியிருக்காரு.
ஆமாங்க, உண்மையிலே எவ்வளோ பெரிய மனசு இருந்தா வெளிப்படையா அந்த மாதிரி ஒரு உண்மையை போட்டு உடைச்சிருப்பாருன்னு பாத்துங்களேன். இன்னைக்குள்ள அரசியல்வாதி எந்த மாதிரி செயல்படுறாங்கன்னு இதை பார்த்தாலே தெரிஞ்சிருங்க. ஏற்கனவே அதிமுகவில் ஒரு திண்டுக்கல் சீனிவாசன் ஒரு அமைச்சர் பேசினாரு, இப்பெல்லாம் கூட்டணிக்கு வரணும்னாலே பத்து கோடி இருபது கோடி ஐம்பது கோடி எல்லாம் கேட்கறாங்க அப்படின்னு. அப்போ கூட்டணி வைக்கிறவங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க, மக்களுக்கு சேவை செய்யணும்னு கூட்டணிக்கு போக கிடையாது, பணத்துக்காக தான் போறாங்கன்னு அவங்க சொல்றதே தெரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி தான் இந்த எம்பி சொல்றாரு என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து என்னோட கட்சி நிதியில பாதி எடுத்துக்கிட்டேன், மீதி உள்ளவங்களாம் மொத்தமும் எடுத்துக்கிறாங்க, மக்களுக்கு எதுவுமே செய்யலைன்னு சொல்றாங்க. இதனால மக்களாகிய நீங்க தான் சிந்திச்சு பார்க்கணும், யார் நமக்கு நல்லது செய்யறாங்க, யார் வாக்குக்கு காசு கொடுக்குறாங்க, யார் கொடுக்காம நமக்காக நிக்கிறாங்கன்னு தேர்ந்தெடுத்து நல்ல ஆளுங்களை நீங்க தேர்ந்தெடுங்க.
ஆமா, இது வரலாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுமா தோணுது, ச்சே என்ன மனுஷன்யா.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.